ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணுற மாதிரியான, அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து கேட்டுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஹாஸ்டலில் இருக்கேன். ஸோ நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ரெமடி வந்து ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இதை வந்து மேக் பண்ணால் போதும், நீங்கள் வந்து ஈவன் நீங்கள் ஹாஸ்டலில் இருந்தால் கூட தாராளமாக வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா பாத் பவுடர் தான். அண்ட் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அப்போதைக்கு வந்து செஞ்சு மேக் பண்ணி ஒரு பாட்டில் இல்லை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 2 to 3 months வரையும் தாராளமாக அதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின் டோனை பிரைட்டன் பண்ணுறதுக்கும் சன்டேனை ரிமூவ் பண்ணி கொடுத்து ஸ்கின்னை கிளியராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் மட்டும் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. பாத் பவுடர் அப்படின்றனால நம்மளோட ஹோல் பாடியில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து அதிகமாக டேன் இருக்கோ அந்தந்த ஏரியாஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க, ரெகுலர் பேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சன்டேன் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆகிட்டு ஸ்கின் ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிடுவாங்க. ஸோ அதை எப்படி வந்து மேக் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக அவங்க கூட ஷேர் பண்ணி. அண்ட் இந்த பவுடர் வந்து மேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ வீடியோக்குள்ளே போய் அதை எப்படி வந்து மேக் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, இந்த பாத் பவுடர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியண்ட்டாக நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மசூர் தால் எடுத்திருக்கேன். மசூர் தால் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின் பிரைட்னிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு சன்டேன் அதிகமாக இருந்தது அப்படின்னா அது வந்து கம்மி பண்ணிகிட்டே வரும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா கடையிலையுமே வந்து கிடைக்கும். ஸோ நார்மலாக வந்து உங்களோட நியர்பை மளிகை கடை இல்லை அப்படின்னா வந்து சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரியான ஏரியாஸில் இந்த மாதிரியான கடைகள்லாம் வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் வெயிலில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஆட் பண்ண போகிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நல்லா வெயிலில் வந்து வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கப்பில் வந்து மசூர் தால் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் மசூர் தால் எடுக்கிறீங்க அப்படின்னா உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கப் அளவு எடுத்துக்கோங்க. இதையும் வந்து வெயிலில் நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா காய விட்டு நான் அதுக்கப்புறம் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அதனால் மிக்சி ஜார் ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்கணும். மிக்சி ஜாரை வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வெயிலில் காய விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இது கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணுறேன். குங்குமப்பூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு நான் எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். குங்குமப்பூ இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கேரட் இருக்கு இல்லையா, கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேல் தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அண்ட் அதை வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவிட்டு அதை வந்து நல்லா வெயிலில் ட்ரையாக விட்டுருங்க. வெயிலில் வந்து காய வைக்கும் போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் போட்டு ஒரு பிளேட்டில் வந்து பேப்பர் போட்டு அண்ட் அதுக்கப்புறம் அந்த துருவின கேரட் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு வெயிலில் காய விட்டுருங்க. வெயிலில் காய விட்டதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் அப்படி இல்லைன்னா பீட்ரூட், இந்த ரெண்டுல எதுனாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம் குங்குமப்பூ பதிலாக. குங்குமப்பூ இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதே ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குங்குமப்பூ ஆட் பண்ணும்போது இன்னும் அந்த ஃபேஸ் பேக் ரொம்ப ரிச்சாக இருக்கும். சீக்கிரமாக வந்து ரிசல்ட் கிடைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சன்டேன் எல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து ரெடியூஸ் ஆகும். அதுக்காக இப்போ இதை மூணையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா வந்து டைம் எடுத்து அரைங்க. அப்போ தான் வந்து நல்ல பவுடர் கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி கொர கொரன்னு ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கும். லைட்டாக வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி தான் இருக்கணும். வீட்டில் அரைக்கும் போது அப்படி தான் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து சலிச்சுட்டு மறுபடியும் அந்த பேலன்ஸ் இருக்கிறத எடுத்து அரைச்சி சலிச்சு அரைச்சி இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நைஸாக பவுடர் மாதிரி வந்து கிடைக்கும். இல்லை எனக்கு ஸ்க்ரப்பர் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ஒரு அளவுக்கு வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துட்டா போதும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்ல டைம் எடுத்து நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹீட்டாக ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஆனால் அதுக்கப்புறம் அரைங்க. ரொம்ப ஹீட்டில் வந்து அதை அரைக்கக்கூடாது, அதுக்காக தான். ஸோ இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா அரைச்சிட்டேன். ஸோ ஃபில்டர் பண்ணிவிட்டு அகைன் நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நல்ல ஒரு பவுடர் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து ட்ரை ஆகட்டும், கொஞ்சம் நேரம் வந்து நல்லா ஆறட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். மிக்ஸி ஜார்லேருந்து டேரெக்டாக வந்து ஒரு பவுலில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அந்த பவுடரை வந்து நீங்கள் கொட்டிட்டு அந்த பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா வந்து பரப்பி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெளியே வந்து காயட்டும். அந்த ஹீட் எல்லாம் வந்து நல்லா குறையட்டும். குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் வச்சு நீங்கள் வந்து 3 மந்த்ஸ் வரையும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு 3 மந்த்ஸ்க்கு எந்த அளவு தேவைப்படுதோ அந்த அளவு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க இந்த குவான்டிட்டியில் வந்து எவ்வளோ பவுடர் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சு ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு தடவை வந்து செஞ்சாலே போதும், உங்களுக்கு அந்த குவான்டிட்டி வந்து தெரிஞ்சிடும் எவ்வளோ வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேஸ் பேக்காக வந்து ட்ரை பண்ணிக்கலாம், பாத் பவுடராக வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி வந்து ட்ரை பண்ணுறது அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்துடலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து ஃபேஸ் பேக்காக எப்படி ட்ரை பண்ணுறது அப்படின்றத நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இப்போ இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அண்ட் இது கூட கொஞ்சமாக வந்து ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஹனி ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். மில்க் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். பால் வந்து எவ்வளோ தேவையோ, இந்த மிக்சிங்க்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது ரொம்ப வந்து வாட்டரி கன்சிஸ்டன்சியில் வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண வேண்டாம். கொஞ்சம் வந்து திக்காக கெட்டியாக அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். அண்ட் ஹனி வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அண்ட் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, ஹனி யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஐப்ரோஸில் உள்ள ஹேர், நம்ம ஸ்கின்ல உள்ள ஹேர் வந்து ஒயிட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவும் ஆகாது. தாராளமாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம். நான் ரொம்ப நாளாக வந்து ஹனி யூஸ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 இயர்ஸ் கிட்ட மேலேயே வந்து ஹனி யூஸ் பண்ணியிருக்கேன். நான் காலேஜ்லேருந்தே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ தாராளமாக எல்லாருமே வந்து ஹனி யூஸ் பண்ணுங்கள், உங்களோட ஃபேஸில் ஒன்றும் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் இந்த ஃபேஸ் பேக்கை எந்த டைமிங்கில் யூஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக ஃபேஸ் பேக் அப்படின்னாலே நீங்கள் வந்து நைட் டைம் ட்ரை பண்ணுங்கள், அதான் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து டே டைமில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து ட்ரை பண்ணுங்கள். பொதுவாக ஃபேஸ் பேக் அப்படின்னு நைட் டைம் ட்ரை பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து இது உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ இப்போ நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஒரு மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். ஸோ ரொம்ப வாட்டரியாக இருந்தது அப்படின்னா அது அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து குட்டி மசாஜ் கொடுத்து ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா மசாஜ் கொடுத்து நான் அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃபேஸை வாஷ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து உளுந்து, அப்புறம் வந்து மசூர் தால், குங்குமப்பூ, இது மூணுமே ஸ்கின்னை லைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிம்பிள்ஸ் இருந்தது அப்படின்னாலும் டே பை டே உங்களோட பிம்பிள்ஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இனி ஃப்யூச்சரில் வந்து பிம்பிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பிம்பிள்ஸ் போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு சில இடத்துல வந்து பிங்க் கலரில் அப்புறம் கருப்பு கலர்லலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிம்பிள்ஸ் உள்ளவங்க ரொம்ப மைல்டாக யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப அழுத்தி வந்து ஃபேஸ் ஹேண்டில் பண்ண வேண்டாம். ஸோ ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 15 to 20 minutes விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் குட்டி மசாஜ் கொடுத்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஃபேஸில் நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இது வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து காட்டுறேன். சீரியஸ்லி ஸ்கின் ரொம்ப ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் ஃபீல் பண்ணலாம். அண்ட் செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து நல்லா லைட்டனப்பாக இருக்கும். டேன் எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ வந்து ஃபேஸ் பேக்கை எப்படி ட்ரை பண்ணுறது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இப்போ பாத் பவுடரை எப்படி ட்ரை பண்ணுறது அப்படின்றதையும் வந்து பார்த்துடலாம். ஸோ நார்மலாக எப்பவும் போல் நீங்கள் வந்து குளிச்சு முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் இந்த பவுடர் வந்து ஒரு 2 to 3 table spoon உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவைப்படுதோ அந்த அளவு எடுத்துட்டு அது கூட வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா டைல்யூட் பண்ணிவிடுங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களோட பாடி ஃபுல்லாக நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். நல்லா வந்து மசாஜ் பண்ணும்போது தான் அதோட ரிசல்ட் வந்து நமக்கு நல்லா தெரியும். உடனே போட்டு உடனே வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ரிசல்ட் வந்து தெரியாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து யூஸ் பண்ணிட்டு சொல்லுவீங்க, இந்த மாதிரி வந்து நான் ரெகுலர் பேஸில் தான் வந்து ட்ரை பண்ணுறேன், பட் ஆனால் அதுக்கான ரிசல்ட் வந்து எனக்கு தெரிய மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ், எந்த ஒரு ரெமடி வந்து நம்ம ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் அதை ப்ராப்பராக வந்து ட்ரை பண்ணணும். ப்ராப்பராக ட்ரை பண்ணல அப்படின்னா ப்ராப்பரான ரிசல்ட் வந்து நமக்கு தெரியாது. ஸோ அதனால நல்லா டைம் எடுத்து 2 to 3 minutes அதாவது நல்லா வந்து மசாஜ் பண்ணி அண்ட் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். ஃபேஸில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 15 மினிட்ஸ் இருக்கும். ஸோ அது நல்லா அப்சர்வ் ஆகிடும், ஸ்கின்ல ரிசல்ட் தெரியும். நம்ம பாத் பவுடர் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா உடனே போட்டு உடனே வாஷ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதனால நல்லா வந்து மசாஜ் பண்ணாதான் அதோட ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். டேன் அதிகமாக இருக்குது அப்படிலாம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பெனிஃபிட்டாக ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரன்னு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா பாடியில் யூஸ் பண்ணும்போது, ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் மைல்டாக பார்த்து வந்து யூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா ரெகுலர் பேஸில் நீங்கள் வந்து நல்லா அழுத்தி ஸ்க்ரப்பர் மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அந்த இடம் டார்க் ஆகும். ஸோ அதனால் நல்லா மைல்டாக முடிஞ்சளவு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக ஸ்கின்னை ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா அப்ளை பண்ணி நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் எப்பவும் போல் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அகைன் வந்து நீங்கள் சோப்பு போடணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இதை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் உங்களோட ரொட்டீன் வந்து பார்த்துடலாம். இந்த பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சோப் யூஸ் பண்ணக்கூடாது, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். சோப் யூஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து பவுடர் யூஸ் பண்ணலாம். பட் வந்து பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதோட ரிசல்ட் எதுவுமே தெரியாது. ஸோ அதை வந்து முக்கியமாக பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து பண்ணால் போதும். என்னதான் வந்து எக்ஸ்டர்னலாக இந்த மாதிரியான பாத் பவுடர், க்ரீம்ஸ், அப்புறம் ஃபேஸ் பேக் இது மாதிரி ட்ரை பண்ணாலும் இன்டர்னலாக வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறதுல தான் நமக்கு வந்து ஃபுல்ஃபில்லான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் முடிஞ்சளவு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக ஃபேஸ் பேக், பாத் பவுடர்லாம் வந்து ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஸ்கின் பிரைட்னிங்காக, ஸ்கின் நல்லா கிளியராக இருக்கணுன்றதுக்காக, ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக நல்ல ஒரு ட்ரிங்க்லாம் வந்து ரெகுலராக கன்சியூம் பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி வந்து அதுக்கான வீடியோஸ் தான் நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அதோட லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கேரட் ஜூஸ் குடிங்க, பீட்ரூட் ஜூஸ், ஏபிசி ஜூஸ், இந்த மாதிரி வந்து ரெகுலராக ஏதாவது ஜூஸ் வந்து கன்சியூம் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ரெகுலராக ஏதாவது ஃப்ரூட்ஸ் வந்து கன்சியூம் பண்ணுங்கள். டேட்ஸ், இந்த மாதிரியான திங்ஸ்லாம் நீங்கள் ரெகுலர் பேஸ்க்கு எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. பிம்பிள்ஸாக இருக்கட்டும், அன்ஈவன் ஸ்கின் டோன், பிக்மெண்டேஷன், மெயினாக வந்து பிம்பிள்ஸ், பிக்மெண்டேஷன்லாம் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் இன்டர்னலாக கன்சியூம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா வந்து வெளியே தெரியும். ஸோ அதனால் முடிஞ்சளவு வந்து இன்டர்னலாகவும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் வந்து இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சன்டேன் எல்லாமே வந்து கம்மியாகும், பிக்மெண்டேஷன் எல்லாமே வந்து கம்மியாகும், ஸ்கின் வந்து நல்லா கிளியராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோட கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video. Take care, bye.